ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிவாஸ். இந்த காணொலியூடாக ஒரு சிறு விடயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அதாவது குறிப்பாக லண்டனில் வசிக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் உறவுகளுக்கான ஒரு தகவல் பகிர்வாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த மாதம் 29ஆம் தேதி எங்களுடைய டேட்டா சேரிட்டினாலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இசைச்சமர் இசை நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கின்றது. ஸோ கண்டிப்பாக இந்த இசை நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அத்துடன் ஒரு சிறிய விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். இந்த இசை நிகழ்ச்சியில் சேர்க்கப்படுகின்ற ஒட்டுமொத்த நிதியில் எங்கள் தாயக பூமியில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு நிதி சேமிப்பாகவே வந்து பயன்படுத்தப்படுகின்றது. ஸோ இந்த இசை நிகழ்ச்சியை கண்டுகளிக்க நீங்கள் வருகின்ற அதே சந்தர்ப்பத்தில் அந்த நிதி உங்களை அறிந்தோ அறியாமலோ பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு ஒரு பங்களிப்பாக கொண்டு சேர்க்கப்பட இருக்கின்றது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை நீங்கள் இதுக்கு எவ்வளவு தூரம் எங்களுக்கு தருகிறீர்களோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த நிதி பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேரும். அதே நேரத்தில் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு பலமாக அமையும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஸோ இந்த காணொலியினூடாக நான் ஒரு சில விடயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். நான் தாயகத்தில் இருந்தபோது இந்த மாற்றுத்திறனாளிகளோடு வேலை செய்யும் போது கண்ணூடாக நிறைய விடயங்களை பார்த்திருக்கின்றேன். அவர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய தேவைகளை, அவர்களுடைய நாளாந்த வழிகளை நாங்கள் நேரடியாக பார்த்தோம். பல விடயங்களை வந்து அறிந்து கொண்டோம். ஸோ நான் இங்கு ஒரு வேண்டுகோளையும் உங்களுக்கு முன்வைக்கின்றேன். நீங்கள் இலங்கைக்கு செல்லக்கூடிய எங்களுடைய உறவுகள் கண்டிப்பாக ஒரு மாற்றுத்திறனாளிகளையாவது நீங்கள் நேரடியாக சென்று பாருங்கள். 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நீங்கள் அவர்களுடன் அந்த நேரத்தை செலவழித்து விட்டு வாருங்கள். அந்த 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் நீங்கள் பல விடயங்களை கற்றுக்கொண்டு வருவீர்கள். எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் அந்த தேசத்தில் இன்று வரை எவ்வாறான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வாறான வழிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் முதன் முதலாக 2016ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளை சந்திக்கும் போது நான் கண்ட கொடூரமான ஒரு காட்சி, தங்கி வாழுகின்ற மாற்றுத்திறனாளிகள் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. வடக்கு கிழக்கில் நாங்கள் சென்ற போது ஒரு மாற்றுத்திறனாளியின் வீட்டுக்கு சென்றிருந்தோம். அந்த வீட்டுக்கு சென்ற போது அவர்கள் இருப்பதே மிகவும் வறுமையான குடில் ஒன்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இந்த மாற்றுத்திறனாளியை பார்க்க முடியாது என்று தங்களுடைய குடிலுக்கு பின்னால் ஒரு சிறு குடிலை அமைத்து அதற்குள் அந்த மாற்றுத்திறனாளியை விட்டிருந்தார்கள். அவர் ஒரு இடுப்புக்கு கீழ் இயங்காத அழுத்த புண் கொண்ட ஒரு மாற்றுத்திறனாளி. உங்களுக்கு அழுத்த புண் என்றால் பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை நினைக்கின்றேன். எங்களுடைய இடுப்புக்கு கீழ், அதாவது வந்து அவர்களுக்கு இடுப்புக்கு கீழ் இயக்கம் இருக்காது, உணர்ச்சி இருக்காது. ஸோ அவர்களுக்கு இடுப்புக்கு கீழ் ஒரு சிறியளவான புண் ஏற்பட்டாலும் அது காலப்போக்கில் மிகப்பெரிய புண்ணாக மாறுகின்றது. அந்த புண் சதைகள் அரிக்கப்பட்ட நிலையில் கோரையாக அந்த உடலின் உட்பகுதிக்குள் செல்லும். அது மிகப்பெரிய ஆழமான புண்ணாக இருக்கும். அதை நீங்கள் அதை வேணுமென்றால் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய அங்கத்தில் கோரையாக அவனுடைய உடல்கள், அவனுடைய சதைகள் அரிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு துளை புண் ஒன்று இருப்பதாக இருந்தால் எப்படி அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள்.
அவர்களுடைய பின்பகுதியில் கூடுதல் ஏற்படும் என்று சொன்னால் அந்த இடம் அழுத்தம் கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த புண் அந்த பகுதியில் கூடுதலாக ஏற்படுகிறது. செயற்கை முறையில் பொருத்தப்பட்டது ஊடாகத்தான் அவர்கள் மலசலம் கழிக்க முடிகின்றது. அந்த பிரச்சனைகளுடன் அவர்களுக்கு அழுத்த புண் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய நாளாந்த வாழ்க்கை எவ்வாறு வலி நிறைந்ததாக இருக்கிறது பாருங்கள். இப்படியான ஒரு மாற்றுத்திறனாளியை நாங்கள் சந்தித்திருந்த வேளையில் தான் அவருடைய குடிலுக்குள் செல்ல முடியாத அளவிற்கு ஒரு துர்நாற்றம் அந்த குடிலுக்குள் இருந்து முழுமை சூழ்ந்தது. ஸோ எங்களால் சகித்து கொள்ள முடியாத அளவிற்கு அந்த துர்நாற்றம் இருந்தது. அந்த குடிலுக்கிலே வாழுகின்ற அந்த மாற்றுத்திறனாளி நிலை என்ன என்று நாங்கள் பார்த்தோம். அழுத்த புண்ணுடன், அந்த பலியுடன், அந்த அந்த எந்த விதமான வசதி வாய்ப்பு மற்ற ஒரு குடிலுக்குள், வீட்டின் பின்புறத்தில் இருக்கின்ற குடிலுக்குள் அந்த துர்நாற்றத்துடன், அந்த புண்ணுடன் எந்த விதமான மருத்துவ முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கின்ற அந்த மாற்றுத்திறனாளியின் நிலை என்பதை நாங்கள் என்ன என்பதை நாங்கள் அந்த 2016ஆம் ஆண்டு பார்த்தோம். அதற்கு காரணம் அவர்களால் மருத்துவத்தை நோக்கி செல்வதற்கோ அதற்கான மருத்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கோ எந்த விதமான நிதி வசதியும் அவர்களிடம் இருக்கவில்லை. இதை நாங்கள் வெளிக்கொண்டு வர யோசித்தோம். இந்த விடயத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வர யோசித்தோம். அது பற்றி நிறைய விடயங்களை கதைத்தோம். அவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு யோசித்தோம். அதன் அடிப்படையில் பல மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் தேடி நகர்ந்தோம். இவ்வாறு முடக்கப்பட்ட பல மாற்றுத்திறனாளிகளை தேடி நகர்ந்தோம். பலர் இதே போல் வீட்டுக்குள் முடக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாளாந்தம் அவர்களுடைய வாழ்க்கை அழுந்தி செல்லுகின்ற வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய வாய்களில் இருந்து வந்த வார்த்தைகளில் ஒன்று, எனக்கு விமோசனம் என்னுடைய மரணம். அந்த மரணத்திலூடாக கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைய நான் விரும்புகிறேன் இந்த நரகத்தை விட்டு என்பது அவர்களுடைய பெரும்பாலானவர்களுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அதில் ஒருவருடைய வார்த்தை எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அவருக்கு கழுத்துக்கு கீழ் முழுமையாக உணர்ச்சியற்றவராக இருந்தவர். அவர் கூறினால், நான் நினைத்தால் கூட என்னால் இறக்க முடியாத நிலையில் நான் அழுந்திக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, தான் நினைத்தால் கூட தன்னால் இறக்க முடியாத, தானே அது தற்கொலை செய்து இறக்க முடியாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் தம்பி என்று சொல்லி அவர் சொன்னார். அப்படியான மாற்றுத்திறனாளிகள் இன்றும் எங்களுடைய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நாங்கள் அடையாளம் காணப்பட்ட மாற்றுத்திறனாளிகள். அவர்களை வெளியில் கொண்டு வந்தோம். அவர்களுக்கான ஒரு பிரம்மாண்டமான மேடை அமைத்து கொடுத்தோம். தமிழ் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு போட்டி, ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் அங்கே ஒன்று திரண்டனர். சந்தோஷமாக அந்த 2 நாட்களையும் அவர்கள் கொண்டாடி தீர்த்தனர். இது எங்களுடைய முதல் கட்ட வெற்றியாக இருந்தது. அதாவது அவர்கள் ஓரிடத்தில் முடங்கி கிடக்காமல் அவர்கள் வருடத்தில் 2 நாட்களாவது ஒன்று சேர்ந்து களிப்புற்றனர் அந்த நாட்களை. ஸோ அதில் நாங்கள் மிக்க சந்தோஷம் அடைந்தோம். இதன் அடுத்த கட்டமாக எங்களால் முடிந்த கொடுப்பனவுகளையும் வழங்கினோம். பயனாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து சென்றது. எங்களுடைய கொடுப்பனவுகளும் கூடி சென்றது. தொழில் முயற்சியாளர்களுக்கான நிதி பங்களிப்பையும் எங்களால் வழங்கக்கூடியதாக இருந்தது. ஸோ இவ்வாறான பல அனுபவங்களை கடந்து நான் இன்று இந்த இங்கிலாந்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். இது மட்டுமல்ல, பல மாற்றுத்திறனாளிகள் கல்வியில் முன்னேற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்வை இழந்தவர்கள், கைகளை இழந்தவர்கள், அவர்கள் தங்களுடைய தனித்திறனை வைத்து இன்று கல்வியில் மிளிர்வதற்காக, விளையாட்டில் மிளிர்வதற்காக எத்தனையோ பேர் இன்று தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களாலான உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நீங்கள் தயவு செய்து இந்த இசை நிகழ்ச்சிக்கு வாருங்கள், அவர்களை பற்றி அறியுங்கள், அவர்களுக்கான நிதி பங்களிப்பை செய்யுங்கள். அப்படி உங்களுக்கு இன்னும் அதை பற்றிய உங்களுக்கு தகவல்கள் தேவை, அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேரடியாக நீங்கள் தாயகம் செல்லும் சந்தர்ப்பத்தில் அவர்களை சந்தியுங்கள். எங்களுடைய இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வியல் பற்றி அறியுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு முக்கியமாக ஒன்று சொல்லிவிட்டேன், இந்த அழுத்தப்புண் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான அடுத்த கட்டம் என்ன, அவர்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள், அவர்களுடைய தேவைகள் என்ன, அடிப்படை தேவை, அதை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம், அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய தேவை என்ன, அதற்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம். சரி, எங்களால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வாழ்வியலை உருவாக்க முடியாவிட்டாலும் அவர்கள் வாழுகின்ற காலத்தில் அவர்கள் அழுந்தாமல் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு இறந்து போவதற்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? இதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அன்று அந்த இடுப்புக்கு கீழ் இயங்காத மாற்றுத்திறனாளி சிறு புண் ஏற்படும் போது தன்னுடைய பயணத்துக்கான காசை கொடுத்து ஒரு வைத்தியசாலைக்கு சென்று அந்த வைத்தியத்துக்கு தேவையான மருந்து பொருட்களுக்கான சிறு தொகையை செலுத்தி தன்னுடன் தங்கி நிற்பவனுக்கான பணத்தை கொடுக்கின்ற நிலையில் இருப்பாராக இருந்தால் அவனுடைய அழுத்த புண் அன்று ஒரு நாட்களுக்குள் மாற்றிவிட முடியும். ஆனால் அது இங்கு நடக்கவில்லை. காரணம், அவர்களிடம் வசதி வாய்ப்புகள் அதற்கேற்ற பலம் இல்லாத நிலையே காரணமாக இருக்கின்றது. இதற்கும் டேட்டா சேரிட்டி அதற்கான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வைத்தியர்களுடன் வைத்தியசாலைகளுடன் இதற்கான ஆலோசனையை மேற்கொண்டிருக்கின்றது. பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஸோ நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த வேலை திட்டத்தை நிரூபிக்க வேண்டும். அவர்கள் முழுமையாக எங்களுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த தேவைகள் போய் சேர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஸோ உங்களுக்கு இதை தாண்டி அங்கிருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுடைய பல பேருடைய கதைகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவர்களோட நேரம் சென்று பார்த்ததுனால். ஸோ கண்டிப்பாக நீங்களும் எங்களுடைய இந்த சேரிட்டியுடன் இணைந்து செயற்படுங்கள். அவர்களுக்கான உதவியை நீங்களும் செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த இசைச்சமருக்கு வாருங்கள். தொடர்ந்து நாங்கள் இவர்களை பற்றி உங்களோடு கதைக்கின்றோம், இவர்களை பற்றி உங்களோடு நாங்கள் பேசுகின்றோம். நீங்கள் கண்டிப்பாக வாருங்கள். இவர்கள் பற்றிய ஆவணங்கள் எங்களிடம் இருக்கின்றது. உங்களால் முடிந்தால் நீங்கள் நேரடியாக அதை பாருங்கள். பார்த்து அவர்களுக்கான பங்களிப்பினை நீங்களும் வழங்குங்கள். இது சுயநலமற்ற ஒரு எங்களுடைய சமூகத்தில் வாழ்கின்ற எங்களுடைய எங்களுடைய உறவுகளுக்கான ஒரு வாழ்வியல் முன்னேற்றத்துக்கான ஒரு போராட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். கண்டிப்பாக நாங்கள் எழுந்த மானமாக மேலோட்டமாக பல விடயங்களை பார்த்து செய்துவிட்டு செல்லாமல் நேரடியாக செல்லுவோம், அவர்களை நேரடியாக பார்ப்போம், அவர்களை வெளிக்கொண்டு வருவோம். நாங்கள் எவ்வாறு முடங்கியவர்களை ஆயிரக்கணக்கான பேரை ஒரு மைதானத்துக்குள் ஒன்றிணைத்து இன்று பல வருடங்களாக அந்த விளையாட்டுப் போட்டியை செய்து வருகின்றோமோ, அதே போல் வழியாற்றல் திட்டம் என்று சொல்லி மாதாந்த திட்டத்தை தொடங்கி அவர்களுக்கு அந்த நிதி பங்களிப்பை செய்து இன்று நூற்றுக்கணக்கான பயனாளிகளுக்கு வழங்கி வருகின்றோமோ, அதுபோல் ஒரு தொழில் முயற்சியை உருவாக்குவதற்கும் தொழில் முயற்சியை விருத்தி செய்வதற்கும் நாங்கள் எவ்வாறு நிதி பங்களிப்பை செய்து அவர்களை வளர்த்து விட்டோமோ, இந்த தேவைகள் இந்த நடவடிக்கைகள் எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் சென்றடைய வேண்டும். ஸோ அதற்கான பங்களிப்பு எங்களுடைய சிலரினுடைய கரம் சேர்க்கையினூடாக நடைபெற்றுவிட முடியாது. ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், அவர்கள் பக்கம் பார்வை திருப்ப வேண்டும், அவர்களை முன்னேற்ற வேண்டும். அவர்கள் இன்று யாரும் அற்ற அனாதைகள் போல் அழுந்திக் கொண்டு யாசகம் செய்து வாழ்கின்றார்கள். கண்டிப்பாக அவர்களின் பக்கம் உங்கள் பார்வை திரும்பும் என்று நான் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நிவாஸ். நன்றி.